ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் அருளிய அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்புகழ் பொது திருப்புகழ் 1105 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். கோலக்காலத்தை விட்டு பசு ஆடு கொடி கோவை பாட, கோலக்காலத்தை விட்டு பசு பாடு கொடி கோவை பாட, வீண் ஆடம்பரங்கள் செய்யாமல் ஆசு கவிகள் பாடம், கொடிக்கவி கோவை என்னும் பிரபந்த வகை கவிகள் பாடவும், கொடிகொட்டி பாதத்தில் கொடிகூலம் கவி சொன்ன பாட கொடி கூறு காவி ஆலை கவி புலனோடு யாவன். காக்கை கூட்டங்கள் போல கூச்சலிடும் வாதத்தில் கோடிக்கணக்கான குப்பை போன்ற பயனற்ற கவிஞர்களின் கும்பலை வெல்வேன் என்று கீர்த்தியை கூறும் பெருமழை போல் கவிகள் பாட வல்லம் புலவன் நான். சீலக்கால புயல் பரிசாதம் தருத்தையாக மேரு பொறு புயன ஒந்தீரா சிதீரா. நியதியுடன் உரிய காலத்தில் பெய்யும் மேகம் என்றும், பாரிஜாத தெய்வ மரம் என்றும், கோடையில் மேருமலை என்றும் பரிசு பெறுவோர்கள் தோன்றுகின்ற திருமால் போன்றவனும், சித்திர வித்தாரமே செப்பிடு கேளென நிற்பதை தவிர்ப்பேனோ. உன் மீது நான் சித்திர கவி வித்தார கவி பாட நீ கேட்பாயாக என்றெல்லாம் நான் செல்வந்தர்களிடம் நின்று காத்திட்டு உள்ளேன். ஆழக்கால பனி பாயல் நீளம் படுத்து அறவார கடற்கு இரு சைம் அழிமாளுக்கு ஆழகால விஷத்தை கொண்டுள்ள பாம்பாகிய ஆதிசேஷன் என்னும் படுக்கையில் நீண்டு படுத்து பேரொளி செய்யும் கடலின் மத்தியில் பள்ளி கொண்டிருப்பவனும் சக்கராயுதம் ஏந்துவானார் திருமாலும் நல் சாம வேதம் எட்டாத ரூபத்தில் சூட ஆயக்காலை கால பார்ப்போம். நல்ல சாம வேதம் முதலான வேத தாமரின் மேல் வீட்டிற்கும் பிரம்மனுக்கும் எட்டாத உருவத்தில் ஜோதி வடிவான காலகாலன பிரபு ஆகிய சிவபெருமான் சாயலும் அருளற்று உண்மையாக வேலை புக கழுநீரார் காடும் வேழ சிலப்பாரம் சிலைப்பாரம் மீற கோடி காமவே மைத்துன பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே முருக பெருமாளே. மிகுதியான ஆசை கொண்டு பார்வதியை மணக்கும் பொருட்டு தக்க சமயத்தில் செங்கழு நீர் மலர் என்ற ஐந்தாவது பானமாகிய இருவேல் பானம் என்னும் பானம் கொண்டு தாக்கிய கரும்பு ஏந்தியவனும் வில்லை ஏந்தியவனும் பெருமை வாய்ந்த மீன் கொடியை கொண்டவனுமாகிய மன்மதனுடைய மைத்துனனாகிய பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த பாடலை நமக்கு அளித்த அருணகிரிநாதனுக்கு இந்த பாடலை சமர்ப்பித்து சண்முக பெருமான் எல்லாம் வல்ல சண்முக பெருமானை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமனான கரோகரா, கச்சியம்பை சண்முகனான கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.